Sir, south time பிளாக்ல இருந்து சாது பேசுறாங்க, சரிங்களா? KGFல இருக்கிற எல்லாருமே கேட்டாங்க ஜனங்க, எதுக்கு ஃபயர் ஸ்டேஷன் KGFக்கு? என்ன அசம்பாவிதம் அந்த மாதிரி ஆயிடுது KGFல. அன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது இந்த எலெக்ஷன் முன்னாடி எல்லாம் ஃபயர் ஸ்டேஷன்னால என்ன யூஸ் ஆகுது KGFல, என்ன யூஸ், யாருக்கு என்ன நன்மை, அது ஒண்ணு சும்மா தான் நின்னுக்குது அந்த வண்டின்னாங்க. அன்னைக்கு SR அந்த ஃபயர் ஸ்டேஷன் எட்டுன்னு வந்து வச்சு தான் இன்னைக்கு சவுத் டைம்ல ஒரு வீடு எரிஞ்ச வச்ச உடனே வந்து அமைக்க முடிஞ்சது. அன்னைக்கு அந்த ஃபயர் ஸ்டேஷன் அன்னைக்கு வரலன்னாக்கா பக்கத்துல இருக்கிற எல்லாரும் வீடு, எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, அத்தனை வீடு எரிஞ்சிருக்கா அன்னைக்கு. சரிங்களா? இது ஒரு காரணம். இது SR இல்லைன்னா இந்த ஊர்ல ஃபயர் ஸ்டேஷன் இல்லை. பார்த்து பார்த்து செஞ்ச ஒரே மனுஷன் SR தான் KGF ஒவ்வொரு விஷயத்திலும்.
வேற என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? KGFல வந்து இந்த ஃபயர் ஸ்டேஷன் இருந்தாரு, ஓகே, அது இப்போ யூஸ் ஆகுது. அந்த மாதிரி அவர் செஞ்ச பல சாதனைங்க வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், நிறைய விஷயம் சார். SR செஞ்சது ஒண்ணு ரெண்டு இல்லை, ஒன்னு மக்களுக்கு பார்த்து பார்த்து தான் செஞ்சாரு ஒரு ஒரு விஷயம். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த டைம் லாக்லாம் இந்த ரோடெல்லாம் கிடையாது. இந்த ரோடு மெயின் ரோடு போட்டது SR தான். BGML அடுத்து ரோடு போட்டு கொடுத்தது SR தான். ஒரு ஒரு விஷயமும் சரிங்களா? KGFக்கு நிறைய விஷயத்தை பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. நல்ல கேண்டிடேட்டா போடுங்க. என்ன இன்னொன்னு முனிசிபாலிட்டியில கேள்வி கேட்கறோம்னா கேண்டிடேட்டா போடுங்க, சரிங்களா? நல்ல கேண்டிடேட் ஒர்க் பண்ணலாம். இன்னொன்னு நம்ம லைனை நம்ம காப்பாத்திக்கணும். நம்ம லைன் இருக்கிற யங்ஸ்டர்ஸை நம்ம காப்பாத்திக்கணும். இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி போறான், என்ன மாதிரி ஆகிறான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருக்கிற கொஞ்சம் காலத்துல யங்ஸ்டர்ஸ் நம்ம காப்பாத்திக்கணும்னா லைன் நல்லா இருக்கும். சார்,
தலைவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? தளபதிக்கு.
சார் தலைவருக்கு நான் சொல்றதுன்னா இன்னும் ஆயுசு நாட்கள் கடவுள் அவர் கூட்டி கொடுக்கணும், சரிங்களா? இன்னும் அந்த மனுஷன் இன்னும் நல்லா இருக்கணும், இன்னும் நல்லா சேவை செய்யணும் ஜனத்துக்கு. ஜனங்க இன்னும் அவர் சப்போர்ட் பண்ணணும்னு தான் நான் சொல்றேன். அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல அவர் ஜெயிச்சு MLA கொண்டு வரணும், திரும்பி எடுத்துன்னு வரணும். சார், ஒரு வீட்டுல வந்து ஒரு தகப்பன் தான் வழி தெரியும், தான் புள்ளிக்குன்னா நான் செய்யணும் இல்லைங்களா? அந்த மாதிரி KGFல பிறந்தவர் அவரு தான் தெரியும் KGF என்ன செய்யணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும். அவர் ஒன்னொன்னு பார்த்து பார்த்து செய்வார். நம்மளுங்களை கைவிடாரு, கைவிட மாட்டார்.